நினைவு கூறும் உடன்படிக்கை. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். யாத்திராகமம் 2:24. நினைவு கூறுதல் என்றால் மனதில் நினைத்தல் அல்லது நினைப்பூட்டுதல் அல்லது நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்துதல் என்று பொருள். இது கடந்த கால நிகழ்ச்சியை முன்னிலைக்கு கொண்டு வருதல், அதில் கடைபிடிக்க வேண்டியவற்றை நினைவு கூர்ந்து அவற்றின்படி வாழ்தலாகும். 2020ஆம் ஆண்டிலே இந்தியா சீனா நாடுகளுக்கிடையே எல்லையில் பதட்டம் ஏற்பட காரணம் 1954இல் இரு நாடுகளுக்கு இடையே உண்டான பஞ்சசீல கொள்கை என்றழைக்கப்படும் உடன்படிக்கை மறந்ததே ஆகும். இரு நாடுகளும் எல்லைகளை அத்துமீறக்கூடாது என்பதை மறந்ததால் போர் பதட்டம் ஏற்பட்டது. மறதியும் நினைவு கூர்தலும் மாறி மாறி வருகின்றது. வாழ்க்கையில் மறக்க வேண்டிய நிகழ்ச்சிகளை வருடங்கள் பலவானாலும் நாம் நினைவு கூறுகின்றோம். நினைவு கூறப்பட வேண்டிய நன்மைகளை நாம் மறந்து விடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள ஆண்டவர். உபாகமம் 7:9. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் இஸ்ரவேலின் முற்பிதாக்களோடே அவர் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூறுகின்றவராகவும் அது நிமித்தம் விடுதலையையும் ஆசீர்வாதங்களையும் அருளுகின்றவராகவும் காணப்படுகின்றார். லேவியராகமம் 26:45. இஸ்ரவேல் ஜனங்களும் இறைவன் அருளிய கட்டளைகளையும் கற்பனைகளையும் மறந்ததினால் எகிப்திலே அடிமைகளாக பல்வேறு துன்பங்களை அனுபவித்தனர். அவ்வேளையிலே ஆண்டவரை மீண்டும் தேடினபடியினால் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தான் ஏற்படுத்தின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அவர்களை கண்ணோக்கி அவர்களுக்கு விடுதலை அருளினார். நம்முடைய வாழ்விலும் நம்மை அவரது உள்ளங்கையில் வரைந்து நம்மை நினைவு கூறுகின்ற ஆண்டவரை நாமும் நினைவு கூர்ந்து நோக்கி பார்ப்போம். இறையாசியை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். வாழ்வின் கடினங்களில் உடன் பயணிக்கும் ஆண்டவரே, உம் வழிநடத்தல் நினைவு கூர்ந்து நடக்க எம்மை தகுதிப்படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.